அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றோம். நம்மளுடைய திருக்கோவிலில் இன்றைய தினம் ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு முப்பது மணி அளவில் பௌர்ணமி கிரிவலம் தொடங்க உள்ளது என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் சந்திர கிரகணம் ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு தொடங்க உள்ள காரணத்தினால் மாலை சரியாக ஆறு முப்பது மணி அளவில் பௌர்ணமி கிரிவலம் தொடங்கி அதனை அடுத்து சிறப்பு தீபாராதனை நடைபெற்று அதனை தொடர்ந்து அறு சுவையுடன் கூடிய சிவபிரசாத அன்னதானம் வழங்கப்படும் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். பக்தர்கள் அனைவரும் இன்றைய தினம் நடைபெறவுள்ள பௌர்ணமி கிரிவலத்தில் சரியாக ஆறு முப்பது மணி அளவில் தாங்கள் குடும்பம் சகிதமாக கலந்து கொண்டு சுபிக்ஷமான வாழ்வில் பல்வேறு சௌபாக்கியங்களையும் பெற்று இன்புற்று வாழ எல்லாம் வல்ல நம்ம திருமுக்தீஸ்வரர் திருக்கோவிலுக்கு வர தங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.